அதாவது நம்ம நடிகர் ஹரிஷ் கல்யான் இவருடைய ஆரம்ப படம் யாராலையும் மறக்கவே முடியாது. அதே சமயத்தில் கடுமையாக விமர்சனத்துக்கு உள்ளான ஒரு படம், படம் கமர்ஷியலாக ஓடவும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கெட்ட பேரை வாங்குச்சு. அந்த படத்தின் பெயர் சிந்து சமவெளி அப்படிங்கிற படம் தான். மிகப்பெரிய சர்ச்சையை வந்து அந்த படம் வந்து கிளப்புச்சு. அதுக்கப்புறம் பல வருட போராட்டங்களுக்கு பிறகு ஹரிஷ் கல்யான் அவர்கள் இந்த வில், அம்பு இந்த மாதிரியான படங்கள் நடித்தார். சின்ன சின்ன கவனிக்கத்தக்க படங்கள் அப்படி தான் சொல்லணும். ஆனாலும் கூட பெரிய வெற்றி படம் அப்படின்னு அவருக்கு பெருசாக அது கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இளன் டைரக்ஷனில் பியார் பிரேமா காதல் அப்படிங்கிற படம் வந்து ஒரு நல்ல வெற்றி படமாக 100 நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சுது. அதுக்கப்புறம் இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெற்றி படம் தான். ஆனாலும் கூட இவையெல்லாம் எல்லா தரப்பு ஆடியன்ஸுகளையும் திருப்தி பட்டுச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் தான் அவர் தேர்ந்தெடுத்து நடித்த parking அப்படிங்கிற படம் வந்து எல்லா ஆடியன்ஸையும் அட்ராக்ட் பண்ணி ஒரு ஈர்ப்பை அவர் மேலே ஏற்படுத்திச்சு. பரவாயில்லையே, நல்ல ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணுறாரு அப்படின்னு அதுக்கெல்லாம் சிகரம் வைத்தது போல அமைஞ்சது தான் இந்த லப்பர் பந்து படம். லப்பர் பந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசாத்தியமான வெற்றியை அடைஞ்சிருக்குது. இப்போ இந்த நேரத்தில் தான் இயல்பாகவே எல்லா ரசிகர்களுக்கும் ஹரிஷ் கல்யாணோட அடுத்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த நேரத்தில் தான் அவர் அடுத்த படமாக வந்து டீசல் அப்படிங்கிற படத்தில் வந்து நடிக்க போறாரு. கிட்டத்தட்ட படம் நடிச்சு முடிச்சாச்சு, ரிலீஸுக்கு மட்டும்தான் வெயிட்டிங் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பிச்சைக்காரன் பூ படங்களின் இயக்குனர் நம்ம சசி இயக்கத்தில் வந்து 100 கோடி வானவில் அப்படிங்கிற படத்தை நடிச்சு முடிச்சிருக்காரு. அந்த படமும் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் தான் இன்னொரு மிக முக்கியமான பிரம்மாண்டமான ஒரு பட்ஜெட்டில் ஒரு படம் நடிக்க போறாரு. அந்த படத்தை இயக்குபவர் யார் அப்படின்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கவின் அமிர்தாவை இயக்கிய லிஃப்ட் அப்படிங்கிற படத்தின் இயக்குனர் அவர் தான் இந்த படத்தை இயக்க போறாரு. அவர் பெயர் வினித் வரப்பிரசாத் அப்படிங்கிறவர் தான். அவர் வந்து லிஃப்ட் படத்திலேயே வெறும் 2 கதாபாத்திரங்களை வச்சு நம்மளை வந்து உண்மையாலுமே பயமுறுத்தியிருந்தார். ஸோ அந்த இயக்குனர் தான் ஹரிஷ் கல்யான் கூட இப்போ சேர்ந்து படம் பண்ண போறாரு. இந்த படத்தில் மலையாள நடிகர் செம்பன் வினோத் நடிக்கிறாரு. இந்த படத்துக்கு பட்ஜெட் மட்டுமே 30 கோடி அப்படிங்கிறாங்க. ஸோ ஹரிஷ் கல்யாணோட பிஸ்னஸுக்கு இந்த பட்ஜெட் வந்து அதிகமாக இருந்தாலும் கூட தொடர்ச்சியான வெற்றி படங்கள் அவருடைய வளர்ச்சியை வந்து நிரூபிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் வர டிசம்பர் மாதத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா, ஸோ யாரெல்லாம் ஹரிஷ் கல்யாணோட அடுத்தடுத்த படங்களுக்கு ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.